அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறாங்களே நம்மளோட சாதிகா, அவங்க வந்து செம்ம பிக்சர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து இன்றைக்கி எபிசோடு பார்த்தப்ப இருந்து நம்ம வந்து கொஞ்சம் பயங்கரமாக இருந்தோம் இல்லையா? அதனால் வந்து அன்னைக்கு நடந்த சீன்ஸ்லாம் வந்து செம்மையாக வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. நம்ம என்னதான் சீரியலில் கதைப்படி நடித்தாலுமே வந்து நம்ம ஃபேன்ஸுக்காக அவங்க வந்து செம்மையாக வந்து அவங்க ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து சூப்பராக வந்து செம்மையாக சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத தான் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சூப்பரான விஷயங்க, எல்லாருமே ஒன்றா இருக்காங்க அப்படிங்கிறதான். நம்மளுமே அந்த மைண்ட் செட்டில் தான் இப்போ எல்லாம் பார்க்குறோம். முன்னாடி கூட இந்த சோசியல் மீடியா, இன்டர்நெட் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி கூட சீரியல் வரப்போ கூட அந்த மாதிரி வேறு மாதிரி யோசிச்சிருப்பாங்க. இப்போயுமே கரண்ட்டில் நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா, நம்ம வந்து அந்த சீரியலுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறத நமக்கே யோசிக்கிறோம் இல்லையா? அதனால் வந்து சாதிகா வந்து சூப்பராக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்போடு அவ்வளோ ஒன்றா வந்து இருக்காங்க. இந்த இடத்துல காவேரி மட்டும்தான் மிஸ்ஸிங் எனக்கு. மற்ற எல்லாருமே இருக்காங்க அப்படிங்கிறதான். சாதிகா இருக்காங்க, வெண்ணிலா இருக்காங்க, தாத்தா பாட்டி இருக்காங்க. இது தாத்தா பாட்டி வீட்டில், விஜய் வீட்டில் நடக்கிறதுனால இந்த இடத்துல நம்மளோட அதாவது காவேரி இல்லை அப்படிங்கிறது தான். காவேரிக்கு ஷூட்டிங் இல்லாமல் தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால தான் அவங்க வந்து சூப்பர் சிங்கர் ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு போயிருக்காங்க. சூப்பரான விஷயம், அது வந்து நல்ல விஷயம் இல்லையா? அடுத்தடுத்து அவங்களும் நல்ல நிறைய பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். ஆனால் நம்மளோட விஜயும் எல்லாருமே சேர்ந்து செம்மையாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது நல்லா இருக்குங்க. அதை சாதிக்கா போஸ்ட் பண்ணது, இதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, சாதிகா போஸ்ட் பண்ணதை வந்து விஜய் ரீஷேர் பண்ணியிருக்காருங்க. அதுதான் முக்கியமான பாயிண்ட், சரிங்களா? விஜய் வந்து ரீஷேர் பண்ணியிருக்காரு. பண்ணிவிட்டு அதை நம்ம நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், ஷேர் பண்ணுறோம் அப்படிங்கிறதான். நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், சரிங்களா?